வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்திற் சென்று இடம் திருத்தி தண்டயங்கழற்குத் தொண்டு கொண்டருள்வாயே. ஐம்பொறிகளால் ஆட்டி வைக்கப்படும் இந்த வாழ்வை நொடியில் வந்து என் இதயத்தை திருத்தி வீரக் கழல்கள் அணிந்த நின் திருப்பாதங்களுக்கு தொண்டு செய்ய என்னை ஏற்றுக்கொண்டருள்வாயாக என்று வேண்டும். திருப்பரங்குன்றம் திருப்புகழ். தடக்கை பங்கயங் கொடைக்குக் கொண்டல்தன் தமிழ்க்குத் தஞ்சமென்றுலகோரை தவித்துச் செந்திறந்துளத்திற் புண்படும் தளர்ச்சிப் பம்பரம் தனையூச கடத்தை துன்பமன் சடத்தை துஞ்சிடும் கலத்தை பஞ்ச இந்திரிய வாழ்வை கணத்தை செந்திடன் திருத்தித் தண்ட எங்களுக்கு தொண்டு கொண்டருள்வாயே. கணத்திற் செந்திடன் திருத்தித் தண்ட எங்களுக்கு தொண்டு கொண்டருள்வாயே. படைக்கைப் பங்கையன் துடைக்கச் சங்கரன் புறக்கக் கஞ்சமன் பணியாக பணித்துத் தம்பயன் தனித்துச் சந்ததம் பரத்தை கொண்டிடும் தனிவேலா. குடக்குத் தென்பரம் பொறுப்பிற்றங்குமங் குளத்திற்கங்கைதன் சிறியோனே குரப்பொன் கொம்பைமுன் புணர்த்திச் செங்கரன் குவித்துக் கும்பிடும் பெருமாளே. குரப்பொற் கொம்பைமுன் புணர்த்திச் செங்கரன் குவித்துக் கும்பிடும் பெருமாளே பெருமாளே.